யாக்கோபின் வரலாறு பாகம் 13. யோசேப்பு கண்ட சொப்பனம். நான் அர்பாவின் ஊராகிய மம்ரேக்கு என் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் வந்தேன். என் 12 குமாரர்களோடு நான் கானான் தேசத்திலே குடியிருந்தேன். எனது முதிர் வயதிலே யோசேப்பு எனக்கு பிறந்ததினால் நான் எல்லா குமாரரிலும் அவனை அதிகமாய் நேசித்து பலவர்ணமான அங்கியை செய்வித்தேன். அவனுடைய சகோதரர் எல்லாரிலும் அவனை நான் அதிகமாய் நேசிக்கிறதை மற்ற சகோதரர்கள் கண்டபோது அவனோடே பட்சமாய் பேசாமல் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு அறிவித்தான். அதினிமித்தம் அவனை இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் அவர்களை, நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது. உங்கள் அரிக்கட்டு என் அரிக்கட்டைச் சுற்றி வணங்கி நின்றது என்றான். அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்கள் மேல் துரைத்தனம் பண்ணுவாயோ? நீ எங்களை ஆளப்போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்களின் நிமித்தமும் அவன் வார்த்தைகளின் நிமித்தமும் இன்னும் அதிகமாய் பகைத்தார்கள். அவன் வேறு சொப்பனம் கண்டு தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தைக் கண்டேன். சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை வணங்கினது என்றான். இதை அவன் எனக்கும் தன் சகோதரருக்கும் சொன்னபோது நான் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன்னை வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டேன். அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். நானோ அவன் சொன்னதை மனதிலே வைத்துக் கொண்டேன். என் மகன் யோசேப்பிற்கு தேவன் வருங்காலத்தில் நடக்கக்கூடிய காரியங்களை சொப்பனத்தின் மூலமாய் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை நான் உணர்ந்திருந்தேன். ஒருமுறை என் குமாரர்கள் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கப் போனார்கள். அப்பொழுது நான் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா? உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்புகிறேன், வா என்றேன். அவன் இதோ போகிறேன் என்றான். அப்பொழுது நான், நீ உன் சகோதரருடைய சேமம் எப்படி என்றும் ஆடுகள் எப்படி இருக்கிறது என்றும் பார்த்து எனக்கு மறுசெய்தி கொண்டு வா என்று அவனுக்குச் சொல்லி எபிரோன் பள்ளத்தாக்கிலே இருந்து அவனை அனுப்பினேன். அந்தப்படியே அவன் சீகேமுக்குப் போனான். சில நாட்கள் கழித்து ஒரு துஷ்டமிருகம் யோசேப்பை பட்சித்துப் போட்டது. யோசேப்பு பீருண்டு போனான் என்று சொல்லி யோசேப்புக்கு நான் அளித்த பல வர்ணமான அங்கியை ரத்தம் தோய்ந்த நிலையில் என்னிடத்தில் என் குமாரர் காட்டினார்கள். நான் அதைக் கண்டு யோசேப்பு பீருண்டு போனான் என்று புலம்பி என் வஸ்திரங்களை கிழித்து என் அறையில் இரட்டு உடுத்திக் கொண்டவனாய் அநேக நாள் என் குமாரனுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய குமாரர் குமாரத்திகள் எல்லாரும் எனக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றார்கள். ஆனாலும் நான் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், தேவனே, யோசேப்பிற்கு நீர் வெளிப்படுத்தின சொப்பனங்களும் வாக்குத்தத்தங்களும் எங்கே? நீர் பொய் சொல்ல ஒரு மனிதன் அல்லவே, மனம் மாற ஒரு மனுபுத்திரரும் அல்லவே. யோசேப்பு தேவனாகிய உம்மோடு நடந்தவன், அவன் காரிய சித்தியுள்ளவன், தேவனாகிய உமக்கு பயந்தவன் என்பதை அவனின் சிறு வயது முதல் நான் கண்டிருக்கிறேன். என் குமாரர் எல்லாரிலும் இவனே உமக்கு பிரியமானவன் என்பதையும், ஆயினும் இப்போது அவன் பீருண்டு போக நீர் அவனை விட்டுவிட்டதென்ன? உம்முடைய வாக்குத்தத்தங்கள் பொய்யாய் போயிற்றா? பொய்யாய் போயிற்றா?
இப்படி தினம் தினம் என் தேவனோடு கேட்டு அவனுக்காக உள்ளத்தில் அழுது கொண்டிருந்தேன். தேவனைத் தவிர யாரும் என்னை தேற்ற இயலாது. நான் யோசேப்புக்காக அழவில்லை, தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்காகவே அழுதேன். தேவனே, நீர் அவனுக்கு காண்பித்த சொப்பனமும் தரிசனமும் பொய்யாய் போயிற்றா? இதன் பின் நான் ஆவியில் செத்தவன் போல் நடைப்பிணமானேன். ஏறக்குறைய 23 ஆண்டுகள் தகப்பன் விருத்தாப்பியமும் பூரண ஆயுசுமுள்ளவனாகி 180 வருஷம் ஜீவித்திருந்து பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டார். நானும் ஏசாவும் சேர்ந்து அவரை அடக்கம் பண்ணினோம். என் யோசேப்பு மரித்துப் போகாமல் இப்போது எங்களோடு இருந்திருந்தால் அழகிய 30 வயது வாலிபனாக வளர்ந்திருப்பான். அப்பா யோசேப்பு, என் அன்பு மகனே, நீதான் மரித்தாய். ஆனால் உன் தரிசனமும் சொப்பனமும் கூட மரித்துவிட்டதா? என்ன செய்தும் உன்னை மறக்கவே முடியாது துடிக்கிறேன் நான். 17 வயது சிறுவனை நான் ஏன் தனியே அனுப்பினேன்? இதோ உனக்காக சீகாரிலே நான் வெட்டிய கிணறு வற்றாத நீர் ஊற்று போல சுவையான நீர் சுரக்கிறது. அருந்தி மகிழ நீ இல்லையே மகனே. என் உள்ளம் கதறி அழுது கொண்டே இருக்கிறது. என்ன இது திடீரென கிணற்றில் நீர் வற்றிவிட்டதே? ஏன், ஏன், ஏன்? யாக்கோபின் வரலாறு பாகம் 13 முடிந்தது. அப்புறம் என்ன நடந்தது தெரிந்து கொள்ள வாருங்கள் 14ஆம் பகுதிக்கு.